ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு ஆறு மணிக்கு கம்மியாக தான் இருக்குது பாருங்க. வெளிச்சமே இன்னும் வரல பாருங்க, விடியவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு எந்திரிச்சேன், ரெண்டாவது காயத்ரியுமே ஆதிரனும் ஒட்டுக்க எந்திரிச்சிட்டாங்க பாருங்க. ஏன் சொல்லிக்கிட்டி நேரத்தில் வச்சிட்டிங்களம்மா? நீ சனிக்கிழமை நீ ரீசெண்டாக இப்போ போடுற ரெண்டு மூணு பிளாக்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவுமே கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நன்றிகள். இன்னைக்கு சனிக்கிழமை கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிறோம். பார்ப்போம் எந்த கோயிலுக்கு போகலான்ட்டு. நீ சமைக்கணும். டெய்லி காலையில் சமைக்கிறது நைட்டு சமைக்கிறத ஒரே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. ஏமா? ஆமாம், நேற்று காய் வாங்கிட்டு வந்தோம்ல, வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தோம். வெண்டைக்காய் சமைக்கணும். ம், சரி சரி சரி. தூக்கம் வருது செல்லக்குட்டிக்கு. வாங்க அப்படியே கண்டிப்பாக பண்ணலாம். இங்க பாருங்க, காலையில வந்து எந்திரிச்சோடனே வந்துருச்சு ஆதிக்குட்டி பாருங்க. ஆயித்ரி பாத்திரி சந்துக்குள்ள இது போய் மாட்டிக்காத,
இவ்வளோ பெரிய சந்து நான் மாட்டிக்குவேனா? ஆ?
அப்புறம் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துற அப்ப நீ
அவ்வளோ கொழுப்படுத்தாரு, அவ்வளோ பெருசா இருக்கிறப்ப நான்
அவ்வளோ பெருசா
தூக்கு வலி வலி
என்னவா இங்க வந்துருச்சா? பயந்துட்டியோமா? சொல்றது பாருங்க, பயந்துட்டியோமா.
வா பாட்டி
இதுதான் மிகப்பெரிய நாய் இதாங்க.
கொழுப்படுத்தாரு. ஏய் என்ன வேற வரைக்கும் தாவற பையனை கைக்கு சொல்லிடுவேன். ஏய் வாய் வைக்கக்கூடாது, அடிச்சு போடுவேன். போ. இப்படியே சைடா வர வேண்டியது இல்லை. இங்க வந்து பையன் சட்டி ஏதாவது தூக்கிட்டு ஓடிடுறது. இதுக்குதான் வேலை. ஏய் நான் போ சொல்லுவான். மயிலு போ, பப்பி போ சொல்லு, பப்பின்னு பப்பி சொல்லு. அதி இப்ப துரத்துறதுலயே வந்து ஏய் கை ஏய் ஓடு.
என்னம்மா
மண்ணு
பாருங்க, மண்ணாமா. என்ன பண்ணுனா சொல்லு, மண்ணு மண்ணு சொல்லிட்டே இருப்ப சொல்லு. வீடியோ போட்டு அப்படி நின்ட்டார் ஸ்டாப் ஆகி.
ஆமா, அவன் பேசுவான், ஏதாவது சேட்டை பண்ணுவான். நம்ம வீடியோ எடுத்தா தெரியும்.
பாருங்க, கோ காயத்ரி கோலம் போடலாமா?
நீங்க வேற கம்மு போய் நீங்க சொல்லி சொல்லி எனக்கு கோலமா வரமாட்டேங்க உங்களால தான்.
ஆ ஆ இன்னைக்கு என்ன அட்டமா போட்டுக்கிறா பாருங்க.
மண்ணு.
ம் என்ன பண்ண?
கையே கையே.
மண்ணுக்குள்ள டெய்லியும் கூட்டிட்டு போய் மண்ணுக்குள்ள இறக்கி விடுவோம் மாமாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் இவர் வந்து விளையாடுவார். மற்ற பக்கம் இறக்கி விட்டீங்கன்னா இறங்கவே மாட்டான். பாருங்க எப்படி இறங்குவோம் பாருங்க. ம் இந்த உடனே உட்காந்தாச்சு. மண்ணுக்குள்ள வந்தாச்சாம்மா. மண் எடுத்து ஒரு வீசி வரும் போட இப்படி எப்படி வந்து பூந்துருச்சுன்னு பாருங்க. அழுகாச்சி வருதம்மா. ஏம்மா பாய் கோய் கோய்.
கோய் கோய்.
அங்க பாருங்க அழுகாச்சி வருது. என்ன இங்க பாருங்க, பக்கத்து வீட்டு மரத்துல எவ்வளவு புளிங்காய் பிடிச்சிருக்கு பாருங்க. இப்பதான் பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க, எவ்வளவு காய் பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு காய்ன்னு. காயத்ரியே அதான் சூப்பரா மா கோலம் போட்டி எடுக்குது. ஆ கொசு கடிக்குதா? ஏய் சூப்பரா போட்டு கோலம், அருமையா போட்டு இன்னைக்கு.
போட்டுருங்க. என்னை விட்டுட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு போட்டுருவேன். நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா தான் போடவே முடியும். நீங்க ரெண்டு பேரும் ஆ சாமி என்னம்மா பண்ண போய்
இந்த கோலம் போட்டாச்சு, அவ்வளோதானா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் சூப்பரா போட்டா பாருங்க, அருமையா.
என்ன அப்பா இல்லையாமா அவனை இப்படி வச்சு ஓட்டிட்டு இருந்தா
அப்படின்னு இல்லை.
அடுத்து
ஆ
ஓட்டணுமாமா.
ஓட்டணுமா?
ம் காலை தூக்கி எப்படி வச்சுட்டு உட்காந்துக்கிறான் பாருங்க.
ஆ சரி. ம்
வாங்க ரிவர்ஸ் வாங்க. நான் துணி துவைக்க வேண்டாமாடா? மிஷின்ல துணி போட்டுட்டு போறேன். நான் ஓட்ட மாட்டேன் போ.
ம்
அம்மா அப்பா ஓட்ட சொல்லு. அப்பாவை அப்பாவை கூப்பிடு. நானா இறங்கி போயிடுறியா? உட்காரு, நல்லா உட்காரு. ஒன்றரை கடையே போய் உட்காந்துக்கிறேன். ம் என்ன இந்த ஆட்டம் ஆடுற? உழுந்துருவ.
கேமரா ஆன் பண்ண பேசவே மாட்டேங்கிறா, கேமரா கட் பண்ண பேசுறேன்.
ஞாதிலிருந்து விவரமா தான் இருக்கிற அப்படியே. என்னாச்சு? என்னவா சொன்ன? ம் ம்.
என்னமோ சொல்றான். ஆரம்பிச்சிட்டீங்க. ஐயோ, மெதுவாவா?
என்னடி பட்டுக்கிற?
கரப்பாம்பூச்சி கவுத்தி போட்ட மாதிரி சைக்கிளை குப்பை சொல்லிட்டா கீழே.
சொல்லியாச்சா?
ம் சொல்லிட்டு அக்கா என்ன சாப்பாடுன்னு வாங்க பார்க்கலாம்.
என்ன சமைச்ச நீங்க? ம் ஏன் சொல்ல முடியாதா?
இதான் சொல்றேன், வெண்டைக்காய் பொரியல் பாருங்க.
ஆ ம் வெண்டைக்காய் பொரியல், அப்புறம்
ம் ரசம்.
சூடாக வச்சிட்டியா?
ஆமாங்க.
பரவாயில்ல. ஆ
அப்புறம் எப்பவும் போல நம்ம பெற போட்டால் தயிர் சாப்பாடு.
நம்ம பேரை போட்ட தயிரா?
பெற பெற பெறன்னு சொன்னா இல்லையா?
நம்ம பேரை போட்ட தயிருங்கிற.
பெற போட்ட தயிர். ஓகே.
ஆ
இடையில அப்படிலாம் வாய் வந்து கொளற அதெல்லாம் வந்து நீங்க கண்டுக்கூடாது சரியா?
ம் ம் சரி, கோயிலுக்கு போகலாமா என்ன?
போகணும், வீடு மாப்பு போட்டு விட்டு போலாம்.
ஆ சரி, ஓகே.
ம்
வேறுங்க கீழே விழுந்த சைக்கிளை தலைவர் தூக்கி நிறுத்துறாராமா.
ம்
ஏ நிறுத்திட்டோம் பாரு.
நிறுத்திட்டேன். ஆமா,
அச்சா அழகு.
அங்க யாரு
சைக்கிளை கீழே தள்ளி அவனே எடுத்து மேலே எடுத்து நிறுத்தி பாருங்க ஓட்டுறத. அச்சா அழகு தங்க.
சினுக்கு சினுக்கு நடந்துட்டு
சரி, அவன் விளையாண்டுட்டு அடுத்தது என்ன பண்ற?
துணி மிஷின்ல போட போறோம் மாமா.
ம் எங்க வேற என்ன பண்ணிட்டுக்கிறாங்க அம்மா?
துணி மிஷின்ல போட சொல்லு.
சௌரியமா போச்சு.
ஆமா, இங்க போட்டுட்டு போட்டு நான் பாட்டுக்குள்ள போய் வேலையை பார்த்துட்டு இருப்பேன். அது ஓடி நின்னதுக்கு அப்புறம் சவுண்ட் விடும், அப்புறம் வந்து எடுத்துக்கலாம்.
ம் அது எங்களுக்கு தெரியாதா?
அதான் மத்ததா இருந்தா இதுகிட்டே நின்றுட்டு இருப்போன்னு.
ம்
கையில துவைக்கிறப்போ அப்பா.
நான் வாங்கினது பொருளே உருப்படியான பொருள் இதுதான் நான் நினைக்கிறேன் நான்.
ஆமா ஆமா, அது அண்ணி சொன்னா அப்படி அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கே வாங்குங்க அப்படின்ட்டு.
ஆ ம் ம் ம்
நான் எங்க அம்மா வீட்டுல இருக்கிற மாதிரி தானே சொல்லிட்டு இருந்தேன்.
ம் இப்போ துணியெல்லாம் இதுக்குள்ள போட்டாச்சு.
ம்
அப்புறம் வந்து நம்ம இது லிக்யூட் வாங்கிட்டு வந்து இதுக்குள்ள ஊற்றிக்கலாம்.
ஊத்திக்கலாம் இந்த டப்பாக்குள்ள.
இந்த ஃபுல்லாக ஊற்றிட்டு இந்த ரெண்டே ரெண்டு வேலை தான் உனக்கு.
ஆமா, சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டு சோப் ஆயில் ஊத்துறது, துணி உள்ள போடுறது வேலை மட்டும்தான்.
அவ்வளோதாங்க, இதே முடியாச்சு.
முடியாச்சு.
அப்படி சாத்தி
க்ளோஸ் பண்ணிட்டு
ஆன் பண்ணி ஆ
நார்மல் ம் போட்டோம்னா போதும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். பாட்டுக்கு நீ ஓடாய் நின்று
அதுலேயே டைம் காட்டி அதுலேயே ஓடி
எல்லாம் அலாசி துவைச்சி காய வச்சு கொடுத்துரு.
காய வச்சு கொடுத்துரும்.
விளையாடுறது பாரு எப்படின்ட்டு. ஆச்சே தங்கக்குட்டி என்ன பண்ற? சாப்பாடு போட்டாச்சா தம்பிக்கு?
ஆ சாப்பாடு போட்டுப்பா. இதான் தம்பி போட்டு ஆற வச்சிருக்கேன், நீங்கள் சாப்பிடுங்க.
ம்
நான் போய் நான் தம்பி சாப்பாடு ஊற்றி சாப்பாடு சாப்பிட்றேன்.
நீ ம் அஞ்சாள் அதுக்கு மருந்து ரொம்ப நல்லது இந்த இந்த மருந்து.
வாங்க சாப்பிடுங்க.
ஓகே, நீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கொண்டு இருக்கிறீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சாப்பாடு ஊட்டுறதுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன். சரி சத்தா. ஏய், சாப்பாட்டுக்குள்ள மண்ணு விழுந்துருந்தா
வெண்டைக்காய் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு காயத்ரி. வெண்டைக்காய் ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு.
அதான் பிஞ்சு வெண்டைக்காய பொறுக்கும் நல்லா இருக்கு டேஸ்டா.
ஆ, நீங்க சாப்பாடு ஊட்ட வந்துட்டியா?
ஆமா, பண்ற ஆப்பரைங்க.
மண் இப்படி அள்ளிட்டு இருந்தா எங்கே சாப்பிட்றது?
சரி, மூக்குல ஏறுதுடா. இவன் மண்ணுல விளையாடுறத பார்த்தாம என்னையும் சேர்த்து இப்படி இதுன்னு பண்றான். முழுங்க முழுங்கன்னா முழுங்க மாட்டேங்கிறான். வீட்டுக்கு போலான்னு மட்டும் ஆ ஆ அப்படிங்கிறது. வா வீட்டுக்கு போலாம் வா. அப்ப முழுங்கு மம்மா, முழுங்கு
வீட்டுக்கு போலாமா?
முழுங்கு, வீட்டுக்கு போலாம். எந்திரி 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 வா போலாம். அப்ப வாயில இருக்கிறது முழுங்கு. கண்ணமெல்லாம் மண்ணப்பி வச்சிருக்கிற
வேறு மண் இங்கே இங்கே எடுத்துட்டு வர்றது பாருங்க மண்ணு.
ஆளு அவனே பாருங்கடா.
ஆமா, இங்கே பாருங்க எப்படி படுத்துக்குதுன்னு.
ஆ பாத்து, இது வேற இவனை கண்டா பின்னாடியே கால்குள்ளேயே சுத்திட்டு இருக்குது.
சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும்.
ஆமா,
என்று வாட்டர் can இப்படி மாட்டிட்டியா?
இவனுக்கு தண்ணி ஒவ்வொரு அப்புறம் வேணும்ல, பொழுதுக்கு உள்ள ஓடியா முடியாதுல. அதுக்கு சேஃப் சேஃபா சுத்திக்கிறேன்.
ஆ.